என்றைக்கோ இறந்து போனவங்களுக்கு நம்ம இப்போ கொடுக்குறவங்க எடுத்துப்பாங்களா, அது போய் ரீச் ஆகுமான்னு பல ஆராய்ச்சிகளும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த ஆராய்ச்சி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் நம்ம முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. ஏன்னா அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த முன்னோர்களுக்கு அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி குலதெய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டையுமே பார்த்திங்கன்னா ஒரு மனிதன் மறந்துடக்கூடாது. ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் வரப்போகுது, இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்னா ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு வந்து இண்டிகேட் பண்ணுவாங்க. இந்த பார்த்திங்கன்னா திடீர்னு யாரோ குறுக்க வந்துடுவாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃப்ரெண்டு வந்துடுவாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு இது நம்மளை வந்து அப்படியே நிறுத்தி வைப்பாங்க. இதெல்லாம் யார் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம முன்னோர்கள் தான். வேறு எதுவும் அவங்க வந்து பொண்ணோ பொருளோ கேட்க போகிறது கிடையாது. அவங்கள ஞாபகப்படுத்த வேண்டும். நம்மளை மறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஏக்கத்தை கொடுக்கும். அதுதான் மிகப்பெரிய ஒரு தாக்கம். அந்த தோஷம் என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுக்கு பணப்புழக்கம், இது குழந்தை பாக்கியம், அதே மாதிரி அடுத்த சந்ததிக்கான என்னென்னலாம் நல்லது விஷயமோ அதெல்லாம் பிளாக் ஆகும். இப்போ வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முன்னோர்கள் ஃபோட்டோ, சாமி ஃபோட்டோவையும் பார்த்திங்கன்னா ஒன்றா வச்சுருப்பாங்க. அதை ஒன்றா வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த எனர்ஜி வேறு, அவங்களோட ஆன்மா எனர்ஜிங்கிறது வேறு. இந்த முன்னோர்களுடைய அந்த ஆன்மா நேராக அப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு அவங்க அந்த விளக்கு இருக்குது பார்த்திங்களா, அதில் தான் வந்து அவங்க எனர்ஜியை வந்து டிரான்ஸ்மிட் பண்ணிவிட்டு அவங்க ப்ளெஸ் பண்ணிவிட்டு போவாங்க அப்படின்னு ஒரு முறை சொல்லியிருக்காங்க. வணக்கம், நான் உங்கள் mayan senthilkumar. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் சுகமோடு வாழ வேண்டும், பலமோடு வாழ வேண்டும், வளமோடு வாழ வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுடைய முன்னோர்கள் வந்து அவங்க முழு ஆசீர்வாதத்தோடு இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய குடும்பத்தில் மூத்தார்கள் இல்லையா, பல ஜெனட்டிக் வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து சில பேர் வந்து பார்த்திங்கனாக்கா அடுத்த கூடுக்கு அவங்க போயிருந்தாலும் அந்த பித்ருக்கள் அப்படிங்கிற ஒரு நிலையிலேருந்து அவங்க எனர்ஜி அவங்க அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? இதுமாதிரி பல பல கோலங்கள் பல காலங்களுக்கு அப்புறம் நம்ம வந்து இப்போ இருக்கக்கூடிய ஜெனரேஷனை அவங்க வாழ்த்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்கள வந்து நினைவு கூற வேண்டும். அவங்கள வந்து எப்பொழுதுமே ஒரு டச்லேயே இருக்கணும். அதனால தான் பார்த்திங்கனாக்கா நமக்கு ஒவ்வொரு அமாவாசை பித்ருக்களுக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அந்த காலத்தில். இதை யாருமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்ஸிங்கிற பட்சத்தில் நிறைய பேர் விட்டுட்டாங்க. என்றைக்கோ இறந்து போனவங்களுக்கு நம்ம இப்போ கொடுக்குறவங்க எடுத்துப்பாங்களா, அது போய் ரீச் ஆகுமான்னு பல ஆராய்ச்சிகளும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த ஆராய்ச்சி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் நம்ம முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. ஏன்னா அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த முன்னோர்களுக்கு அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி குலதெய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டையுமே பார்த்திங்கன்னா ஒரு மனிதன் மறந்துடக்கூடாது. இந்த முன்னோர்களை நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஞாபகப்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு கரெக்டான விஷயங்களுக்கு நம்ம அந்த அந்த திதி நேரத்துலேயோ இல்லை அவங்களுக்கு தேட வேண்டிய விஷயங்களுக்கோ அவங்களுக்கு நினைவு கூர்ந்து அவங்கள நினச்சாலே போதும், அவ்வளோ ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இவங்க தான் நமக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நம்ம ஒருத்தவங்க வந்து இன்றைக்கி வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க, திடீர்னு இந்த வண்டியில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் வரப்போகுது, இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்னா ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு வந்து இண்டிகேட் பண்ணுவாங்க. இந்த பார்த்திங்கன்னா திடீர்னு யாரோ குறுக்க வந்துடுவாங்க, இல்லைனா ஏதாவது ஒரு ஃப்ரெண்டு வந்துடுவாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு இது நம்மளை வந்து அப்படியே நிறுத்தி வைப்பாங்க. இதெல்லாம் யார் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம முன்னோர்கள் தான். ஏன்னா அவங்களால மட்டும்தான் வரக்கூடிய ஆபத்துக்களையும் ஒரு நல்ல விஷயங்களையும் நமக்கு கொடுக்கவும் முடியும், ஆபத்தை தடுக்கவும் முடியும். இதெல்லாம் யார் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் தான். நம்மளை அவ்வளோ பக்குவமாக பாதுகாத்து நம்மளை வந்து கரெக்டாக கொண்டு போவாங்க. ஒரு குழந்தைக்கு நம்மளுடைய சந்ததிகளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனாக்கா முன்னாடி நிற்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா பித்ருக்கள், அதுக்கப்புறம் நம்மளுடைய குலதெய்வங்கள் எல்லாம் சேர்ந்து நம்மளை அப்படி ஒரு பாதுகாப்பாக வச்சுக்கக்கூடிய விஷயங்கள். நம்ம அதை மறந்துடவே கூடாது. அதனால் எப்படி இதை பயன்படுத்தணும், இவங்களெல்லாம் எப்படி அவங்களுக்கு பூஜை முறைகள்னு கேட்டிங்கன்னா, வரும் அமாவாசை இல்லை, ஒவ்வொரு அமாவாசையும் அவங்களுக்கு நம்ம அந்த பித்ருவுக்கான சில விஷயங்கள் வந்து படையல் நம்ம பண்ணணும். அவங்களுக்காக நம்ம விரதம் இருந்து பூஜை செய்ய வேண்டும். இதை தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. ரொம்ப வேறு எதுவும் அவங்க வந்து பொண்ணோ பொருளோ கேட்க போகிறது கிடையாது. அவங்கள ஞாபகப்படுத்த வேண்டும். நம்மளை மறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஏக்கத்தை கொடுக்கும். அதுதான் மிகப்பெரிய ஒரு தாக்கம். பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் ஜாதகத்தை படும்போது அதான் சுத்தமாக கூடவே இருந்து பார்த்துட்டு இருந்தவங்க அந்த பையன் நம்மளை நினைக்கலன்னா எவ்வளோ கோவம் வருது. ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் நல்லா பழகின பிறகு சரியாக பேசலைன்னா நமக்கு கோவம் வருது இல்லை, திடீர்னு பேசாமல் போயிட்டா நம்ம மறந்துட்டா கோவம் வருது இல்லையா? அதேமாரி ஒரு பாசமான ஒரு கோபம் தான். இந்த கோபம் என்ன செய்யுன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் பல துன்பங்களை கொடுத்துரும், தாக்கம். அவங்க வந்து மனசறிஞ்சு அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் அந்த தோஷத்துக்குள்ளே வந்துடுறாங்க இல்லையா, அந்த தோஷம் என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுக்கு பணப்புழக்கம், இது குழந்தை பாக்கியம், அதே மாதிரி அடுத்த சந்ததிக்கான என்னென்னலாம் நல்லது விஷயமோ அதெல்லாம் பிளாக் ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தொன்று தொட்டு வரக்கூடிய விஷயம். அப்போ எதுக்காகனா நம்மளை அவங்களை ஞாபகப்படுத்துறதுக்கான விஷயங்கள். அப்போ தான் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் மட்டும்தான் அவங்க ஐயோ நம்மளோட முன்னோர்கள் அப்படிங்கிறதுக்கே வரும். இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு ஈஸி டேக்கை கொண்டு போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் ஒவ்வொரு அமாவாசையும் அந்த பித்ரு காலங்களில் கரெக்டான முறையில் அவங்களுக்கு வழி நடத்தினா அந்த பூஜைகள் செய்தால் கண்டிப்பாக அவங்க என்ன கேட்க போகிறாங்க, அதிகபட்சமாக சின்ன ஞாபகம் பண்ணுற விஷயந்தான். இப்போ வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முன்னோர்கள் ஃபோட்டோ, சாமி ஃபோட்டோவையும் பார்த்திங்கன்னா ஒன்றா வச்சுருப்பாங்க. அதை ஒன்றா வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த எனர்ஜி வேறு, அவங்களோட ஆன்மா எனர்ஜிங்கிறது வேறு. நம்மளுடைய முன்னோர்கள் இறந்தவர்களின் ஃபோட்டோவையும் சாமி ஃபோட்டோவையும் நீங்கள் ஒன்றா ஃபஸ்ட்டு வச்சுருந்தீங்கனாக்கா தயவுசெய்து அதை அவங்களுக்குன்னு ஒரு தனி செல்ஃபை கொண்டு வந்து வச்சுக்கோங்க. நான் வைக்க வேணான்னு சொல்ல, தனித்தனியாக வச்சு வழிபட வேண்டும். இது அவங்களே விரும்புகிற விஷயங்கள் தான், சரிங்களா? ஸோ அதுமாரி நம்ம ஒவ்வொரு காலகட்டங்களிலும் வருஷத்துக்கு ஒரு முறையாவது நம்ம குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வரணும். குலதெய்வத்தை பார்க்க முடியல, அவங்க யாருன்னு தெரியலனாக்கா என்னையாலும் என் குடும்பத்தையாலும் குலதெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு மனசார செஞ்சாலே அவங்களுக்கு போய் ரீச் ஆகிடும். அதனால் போய்ட்டு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நினைவு கூற வேண்டும்ங்கிறது தான் இங்கே மெயின் கான்செப்ட், சரிங்களா? சரி, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா குலதெய்வத்தையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் நம்மளோட முன்னோர்களை நம்ம ஞாபகப்படுத்தி அவங்களுக்கு தேவையானது கரெக்டாக வருஷத்துக்கு ஒரு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல துன்பங்கள், கிரகதோஷம், என்னென்னலாம் தடைகள் இருக்கோ அத்தனையுமே நிவர்த்தி ஆகும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு முறை இருக்குது. இந்த முறை என்னென்னு கேட்டிங்கனாக்கா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும், அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதம் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு வாரம் செய்ய முடிஞ்சாலும் செய்யலாம், இல்லைன்னா ஒரு மாதம் கழித்து கூட எடுத்துக்கோங்க. ஒரு மாதத்தில் எந்த ஞாயிற்றுக்கிழமையாவது நீங்கள் நைட்டு, அதாவது நீங்கள்லாம் சாப்பிட்றீங்க, அது வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எதுனாலும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் நைட்டு சாப்பிட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு அறையில் பக்கத்தில், அது வீடு ஹாலாக இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம், ஹாலில் ஒரு டம்ளர் தண்ணி ப்ளஸ் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, நமக்கு ஒரு விளக்கு, சாதாரண ஒரு மண் விளக்கில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருங்க, அவ்வளோதான். இந்த முன்னோர்களுடைய அந்த ஆன்மா நேராக அப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு அவங்க அந்த விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் வந்து அவங்க எனர்ஜியை வந்து டிரான்ஸ்மிட் பண்ணிவிட்டு அவங்க ப்ளெஸ் பண்ணிவிட்டு போவாங்க அப்படின்னு ஒரு முறை சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நைட் வரைக்கும் காலைல எழுஞ்சோடனே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எப்போதும் போல் நம்மளுடைய வாழ்க்கையை தொடரலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் பித்ருவுக்காக நம்ம ஒரு கவனத்தை செலுத்தினோம் என்றால் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தடங்கல்கள்லாம் நிவர்த்தியாகும். ஏன்னா பித்ருவுக்கு நம்ம மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை கொடுக்குறோம், அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்குறோம், அவங்களுக்கு ஒரு food கொடுக்குறோம். ஏன்னா பஞ்சபூதத்தில் நீர்நிலை அவங்களுக்கு ஐக்கியமாகும் ஒரு நிறம். அதேமாதிரி விளக்கில் இருக்கக்கூடிய அந்த தீபம் வந்து பார்த்திங்களா ஆன்ம ஜோதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆன்ம ஜோதியில் அவங்க மிங்கிள் ஆகி நமக்கு தேவையான சக்திகளையும் ஆசீர்வாதங்களையும் அவங்களால கொடுக்க முடியும். அப்போது மாதம் ஒரு முறை நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு சண்டையில் ஒரு நைட்டில் நம்ம வந்து ஒரு தண்ணி ஒரு ஒரு ஹாலில் வச்சுக்கலாம், வெராண்டாவில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம், அது ஒன்றும் தவறே கிடையாது, சரிங்களா? ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய தெய்வங்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மை சார்ந்தவர்கள் தான், சரிங்களா? மாதம் ஒரு முறை இதை செய்து வந்தோம் என்றால் பித்ருக்களுக்கு போக வேண்டிய அந்த கரிமைகள் எல்லாம் சென்று சென்று சேரும். அவங்களுக்கு நம்மளை ஞாபகம் வச்சுருக்காங்க, ஒரு அன்பு பாசம்லாம் வரும். அப்போது பல கோபங்களும் அந்த பித்ரு தோஷங்களும் நிவர்த்தியாகும் இந்த மாதிரியான ஒரு பரிகாரம் செய்தால். இன்னொரு விஷயம், இந்த நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா திதி காலங்கள் இதெல்லாம் சரியாக தெரியறதில்லை. டெத்திங் அந்த ஒரு முன்னோர்கள் இறந்துருந்தாங்கன்னா அவங்க எந்த இடத்துல இறந்தாங்க, நம்மளுடைய முன்னோர்கள் போயிட்டே இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய சரியான டீட்டெயில்ஸ் தெரியாது. முன்னோர்கள் கடனை செய்ய தவறியவர்கள் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மகாலய பட்சம் வருது இல்லையா, அது அந்த மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ பெரிய வேலை இருந்தாலும், ஏன்னா நம்ம முன்னோர்களில் வந்து நிறைய பேருக்கு நம்ம செய்ய தவறியிருப்போம், அந்த டைமிங் தெரியாமல் விட்டுருப்போம். அதனால் இந்த மகாலய பட்சத்தை நம்ம எப்பொழுதுமே யூஸ் பண்ணிக்கணும். இந்த இதை மட்டும் மிஸ் பண்ணிட வேண்டாம். பொதுவாக என்னை என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழகாக அந்த படையல்களும் திதியையும் கொடுத்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் வீட்டில் நடக்கும். ஏன்னா தொன்று தொட்டு பரம்பரையாக வரக்கூடிய எந்த ஒரு தடங்கல்களையும் இந்த மகாலய பட்சத்தில் நிறைவேறும். ஏன்னா மிகப்பெரிய அற்புதமான ஒரு நாள், மேலோகத்திலேருந்து இருக்கக்கூடிய அத்தனை பேருமே கீழே இறங்கி ஆசீர்வதிக்கும் ஒரு முக்கியமான நாள். அதனால் அதை மட்டும் மிஸ் பண்ணிடக்கூடாது. முன்னாடி நம்ம கொடுக்கலனா கூட இந்த ஒரு நேரத்தில் அழகாக நம்ம வந்து இந்த பசுவுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அகத்திக்கீரை, அந்த பரிகாரங்கள் அது மட்டும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி அந்த ஒரு நாள் மகாலய பட்சத்தில் செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த பித்ருக்களோட தோஷம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். இந்த பித்ருக்கள் தோஷம் சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க மட்டும் கோபம் அடைய வைக்கக்கூடாது, தாகமும் அடைக்கக்கூடாது. ஏன்னா பசி, அவங்களோட பசி என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய அன்பும் பண்பும் அந்த நினைவூட்டலும் தான் அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயமா இருக்குது. அந்த மறந்துடக்கூடாது. அந்த மறக்கிறதுக்கான சங்கல்பம் இந்த பண்ணி முடித்தோம் அப்படின்னா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அத்தனை பேரும் சேர்ந்த ஒரு ஆசி கிடைத்து விட்டால் நம்மளுடைய வாழ்க்கை சிறக்கும். கிரக ரீதியான இருக்கக்கூடிய பட்சத்தில் போனீங்கன்னா நார்மலாக இப்போ ஜாதகத்துலேயே உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குன்னு கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஏன்னா இப்போ யாருமே வந்து சரியாக பண்ணுறது கிடையாது. அதனால் வருஷ அந்த மாதத்தில் செய்கிறதும் செஞ்சிடலாம். விட்டுருந்தீங்கன்னாக்கா மகாலய பட்சத்தை விட்டுறவே விட்டுறாதீங்க. அது கிடைச்ச ஒரு பொன்னான நாள். அத்தனை பேரும் என் குடும்பத்தை சார்ந்த அத்தனை பித்ருக்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. ஐயோ எங்கள் வீட்டில் யாருமே இப்போ நல்லா தான் இருக்காங்க, நம்ம பண்ணலாமா? உங்களோட தாத்தா இருப்பாங்களா, முன்னோர்கள்லாம் கண்டிப்பாக தவறி இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுங்க. அவங்களாம் இன்னும் உங்களை பார்த்துட்டு தான் இருப்பாங்க, உங்களை கைட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் யாரையும் மிஸ் பண்ணாதீங்க, யாரையும் மறந்துடாதீங்க. குலதெய்வமும் பித்ருக்களும் நமக்கு முக்கியமாக வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நல்ல வழிக்கு போகிறதுக்கு அவங்களுடைய துணை, அவங்களுடைய கையை பிடிச்சிக்கிட்டே தான் நம்மளை போய்கிட்டே இருப்போம், நமக்கே தெரியாது. ஸோ அவங்களுக்கு நமக்கு செய்ய வேண்டிய கடமையும் மரியாதையும் செஞ்சிட்டோம்னா வாழ்க்கை சிறக்கும். ஆனால் செஞ்சு பயன்பெறுங்கள், இதை மறந்துட வேணாம். நன்றி, வணக்கம்.